நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
Priya, அஜய் ராத்திரி நல்லா தூங்குனானா?
ம் இல்லத்த, தூங்கல, கொஞ்சம் தொல்லை பண்ணிட்டு இருந்தான். காலையில தூங்குனா, இப்ப திரும்பவும் முழிச்சிட்டான்.
தத்து எடுக்கும்போது அவங்க நமக்கு சர்டிபிகேட் கொடுத்தாங்கல்ல, அதை கொஞ்சம் கொடு.
இப்ப எதுக்கு அத்தை அது?
ஒன்னும் இல்ல, நம்ம லாயர்கிட்ட காட்டலான்னுதான்.
அத்தை, அஜய கையில வச்சிட்டு இருக்கல, இப்ப எப்படி?
கட்டில்ல போட்டுட்டு எடுத்துட்டு வா.
ஆ
குழந்தைய கட்டில்ல போட்டுட்டு எடுத்துட்டு வான்னு சொன்னேன்.
ஆ ம் அத்தை,
ஆ,
அத அம்மா ஒரு நல்ல லாயர் கிட்ட கொடுத்துதான் செக் பண்ணிருப்பாங்க. வேற யார்கிட்டயும் காட்ட தேவையில்லைன்னு நினைக்கிறேன்.
தேவை இருக்கு Priya. என் மன திருப்திக்காக நம்ம ஃபேமிலி லாயர் இருக்கார்ல, அவர்கிட்ட ஒரு தடவை காமிச்சிட்டு கொடுத்துட்றேன். ஏன்னா பின்னாடி எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுல்ல, அதுக்காக தான் சொல்றேன். Priya, பின்னாடி எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது இல்ல?
ம் ம்
ஓ, எடுத்துட்டு வா.
ம்
Priya, என்ன யோசிச்சுட்டு இருக்க?
ம்
லாயர்கிட்ட காட்டலாம் இல்ல?
ம் ம் காட்டலாமே.
எந்த பிரச்சனையும் இருக்காதே?
இதுல என்ன பிரச்சனை வரப்போகுது?
அப்ப கொடு. ம்,
ம் கடவுளே, நான் என்ன செய்யறதுனே தெரியலையே. இந்த சர்டிபிகேட் டூப்ளிகேட்டுன்னு தெரிஞ்சா அப்புறம் எல்லா உண்மையும் வெளியில வந்துருமே. அதுக்கப்புறம் இந்த குழந்தைய திருப்பி கொடுக்க வேண்டியதாயிடுமே. இத உடனே அம்மா கிட்ட சொல்லி ஆகணும். அஜய், ஆ ஐயோ, ஏன் போன் எடுக்க மாட்டேங்கிறாங்க?
ஐயோ. ஆ ஹலோ,
அம்மா, என்னம்மா போன் எடுக்க இவ்வளவு நேரமா?
அதுவா, நான் போனை ரூம்ல வச்சுட்டு சமையல் கட்டுல இருந்தேன். சரி அதை விடு, என்ன விஷயம்?
அம்மா, நம்ம பெரிய கண்டத்துல மாட்டிக்கிட்டோம்.
என்ன கண்டமா? என்ன சொல்ற Priya?
ஆமாம்மா, சித்ரா அத்தை வந்து நீ கொடுத்தியே ஒரு டூப்ளிகேட் சர்டிபிகேட், அதை எடுத்துட்டு போயிட்டாங்க. ஐயோ,
என்னது, தத்து சர்டிபிகேட்ட சித்திர வாங்கிட்டு போயிட்டாளா? ஏண்டி ஏன்னு கேட்டியா?
அவங்க ஃபேமிலி லாயர் கிட்ட காட்டுறதுக்காக வாங்கிட்டு போயிருக்காங்க.
ஐயோ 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 ஐயோ, என்ன வேலை பண்ணிருக்க தெரியுமா? நம்ம பொழப்பே அவ்வளவுதாண்டி. எல்லாம் தெரிஞ்சிருந்தோம் ஏண்டி அவகிட்ட கொடுத்த?
அம்மா, நான் என்ன கொடுக்கணும் நான் கொடுத்தேன். அவங்க என்கிட்ட பேசியே வாங்கிட்டு போயிட்டாங்க.
ஐயோ, இப்ப நான் என்ன பண்றது? ஏன் Priya, இப்ப எல்லா உண்மையும் தெரிஞ்சிருமே. சித்ரா தேவிக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சா என்ன ஜெயிலுக்கு அனுப்பிடுவாடி. ஐயோ
ஐயோ அம்மா, இப்ப என்னம்மா பண்றது?
Priya, அது Chithra Devi ஒரு சந்தேக பிராணி. அவ கண்டிப்பா லாயர் கிட்ட போய் காட்டுவா. நம்ம கதை அப்படியே முடிஞ்சிரும். ம்
ஐயோ அம்மா, என்ன பயமுறுத்தாதம்மா. சாயந்தரம் நாலரை மணிக்கு லாயரை போய் பாக்குறேன்னு சொல்லிருக்காங்கம்மா. ஒரு பொய் சொல்ல போய் இப்ப நூறு பொய் சொல்ற மாதிரி ஆயிடுச்சேம்மா. அம்மா, எனக்கு ரொம்ப ரொம்ப பயமா இருக்குமா.
ஏ Priya, ஏண்டி பயப்படுற? நான் இருக்கல்ல.
இங்க பாருமா, நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோன்னு எனக்கு தெரியாது. நான் மட்டும் அஜய விட்டு கொடுக்கவே மாட்டேன்.
ம், நீ விட்டு கொடுக்கவும் வேணாம், அந்த மாதிரி நடக்கவும் நான் விட மாட்டேன். நான் ஒரு ஐடியா பண்றேன், நீ போன வை.
இந்த Chithra Devi சும்மாவே இருக்க மாட்டாளா? நம்ம எதுல மாட்டுவோம்னு அலைஞ்சுக்கிட்டே இருக்கோம். இதுல இருந்து தப்பிக்க நம்ம ஏதாவது ஒரு வழி பண்ணணுமே. ம், பண்ணிடுவோம்.
அஜய் செல்லம், நான் உன்னை விட்டு கொடுக்க மாட்டேன்டா. அதுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன்டா. நீ எனக்கு வேணும், நான் உன்னை விடவே மாட்டேன்.
ஐயோ, இந்த Chithra Devi ஏழரை சனி மாதிரி இருக்கா. எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒண்ணு பண்ணிக்கிட்டே இருக்கா. இப்ப பார்த்து தத்து பத்திரத்தை எடுத்துக்கிட்டு லாயர் கிட்ட போறேன்னு சொல்றா. நாம லாயர் கிட்ட போறதை எப்படியாவது தடுக்கணுமே. என்ன செய்யலாம்? ஐயோ கடவுளே. ஐயோ, இவங்க நம்ம வீட்டு பக்கம் போகாம இருக்கணுமே. ஐயோ ஐயோ, இவங்க நம்ம வீட்டு பக்கமா தான் போறாங்க. ஆ, இப்ப என்ன பண்றது? ஆ, நல்ல வேளை நாம வீட்ல இருந்து தப்பிச்சிட்டோம். முதல்ல அந்த சித்ரா தேவிய வீட்டை விட்டு வெளியே போக விடாம தடுக்கணும். ஏதாவது ஒண்ணு பிளான் பண்ணணுமே. ஆ ஆ
எஸ் லாயர், நான் உங்களை மீட் பண்ணி ஆகணும். எத்தனை மணிக்கு? ஆ சரி, இன்னைக்கு நாலரை மணிக்கா? சரி, நான் வந்துடுறேன். ஈவினிங் கொஞ்சம் டிராஃபிக்கா இருக்கும், கொஞ்சம் முன்னாடி பின்னாடி ஆச்சுன்னா பார்த்துக்கங்க. Thank you, thank you so much.
என்ன சித்ரா, யார் கூட பேசிட்டு இருந்த?
ம், நம்ம லாயர்கிட்ட தான் பேசிட்டு இருந்தேன்.
நம்ம லாயர் கிட்டயா?
ஆ ஆமா Seetha, அஜயை தத்தெடுத்ததுக்கான சர்டிபிகேட்டை பானுமதி கொடுத்தால, அதை நம்ம லாயர்கிட்ட காட்டிட்டு வரலான் இருக்கேன்.
ஏன் அத்த? ஓ,
ஏன் சித்ரா, அந்த சர்டிபிகேட் சரியில்லையா?
அப்படி இல்லை சுமித்ரா, ஒரு தடவை நம்ம ஃபேமிலி லாயர்கிட்ட காட்டிட்டோனா அது நல்லது தானே.
ஏன்னா இது சட்டம் சம்பந்தப்பட்டது. நாளைக்கு ஏதாவது தப்பு நடந்தா ஏன் அந்த சர்டிபிகேட்டை என்கிட்ட காட்டலன்னு கேட்பாரு. அதுக்கு தான் ஒரு தடவை அவர்கிட்ட காட்டலான்னு இருக்கேன்.
ஓ, ஏன் சித்ரா, இந்த சர்டிபிகேட் ஏற்கனவே அவங்க லாயர் வெரிஃபை பண்ணி தானே கொடுத்துருப்பாங்க.
ஷோ சுமித்ரா, அந்த லாயர் யாருன்னே நமக்கு தெரியாதுல்ல. அதான் ஒரு சேஃப்டிக்காக நம்ம லாயர் கிட்ட காட்டலான்னு இருக்கேன். சரிதானே?
ஓகே தான்.
கரெக்ட் தானே?
ம்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
என்னது, பால்காரன லாயராவும் லாண்ட்ரிக்காரன டாக்டராவும் கூட்டிட்டு வர போறியா? அம்மா, இன்னைக்கு எனக்கு பொங்கல் வைக்கலான்னு முடிவு பண்ணிட்டியா?
Priya, நீ பயப்படாத, நான் அவங்கள பக்காவா ரெடி பண்ணிட்டேன்.
என்ன மணி, ஏற்கனவே நம்ம பிரச்சனையில ராகு காலம் போட்டு ஆட்டிக்கிட்டு இருக்கு. இதுல இன்னொரு ஏழரை சனி வேற கொண்டு வர போறியா? அம்மா, சித்ரா அத்த பெரிய சந்தேக பிராணி. அவங்களெல்லாம் ஏமாத்த முடியாது. அவங்க கையில மட்டும் நம்ம மாட்டினோம் அவ்வளவுதான், இன்னைக்கு நமக்கு சங்குதான்.
ஏ Priya, அப்படியெல்லாம் ஒன்னும் ஆகாது. நீ வாயை மூடிட்டு சும்மா இருக்கணும். என்ன?
அம்மா, டாக்டராவும் லாயராவும் நடிக்கிறதுனா சும்மாவா? சித்ரா அத்த பாயிண்ட்க்கு மேல பாயிண்டா கேள்வி கேட்பாங்களே.
நான் தான் பக்கத்துல இருக்க போறேனே, நீ எதுக்கு கவலைப்படுற? நான் எல்லாத்தையும் பாத்துக்கிறேன். ஆ, அப்புறம் சொல்ல மறந்துட்டேன், அந்த Seetha வை மட்டும் அவங்கள பார்க்க விடாம அடைச்சு வை. என்ன
ஏமா?
கேள்வி கேள்வி கேக்குற பாரு. அந்த Seetha வுக்கு தான் நம்ம லாண்ட்ரிக்காரனையும் பால்காரனையும் நல்லா தெரியும்.
ஐயோ
அவங்க ரெண்டு பேரும் என்ன வேஷம் போட்டாலும் அவ கண்டுபிடிச்சிருவா. அதனால Seetha கண்ணுக்கு தெரியாம நம்ம டிராமாவை நடத்தணும். இன்னும்
ஐயோ அம்மா, நான் அந்த விஷயத்த மறந்தே போயிட்டேன். ஐயோ அம்மா, எனக்கு இப்பவே தலை சுத்துற மாதிரி இருக்கு. இன்னைக்கு என் கதையை முடிக்காம விட மாட்டே போல இருக்கே.
இத பாரு, நான் வர்றதுக்குள்ள Seetha வை உள்ள வச்சு வேலை வாங்கிக்கிட்டே இரு. எந்த காரணத்துக்காகவும் Seetha வை அங்க விடாத. அப்புறம் நான் தலை தெறிக்க ஓடிடுவேண்டி.
நீ ஓடிடுவ, நான் நாறிடுவேன். ஐயோ, எதையாவது பண்ணி தொலை, நான் போனை வைக்கிறேன். இந்த மாதிரி ஏதோ பெரிய ரிஸ்க் எடுக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ஏதாவது ஏடகுடமா நடந்துச்சு குழந்தையும் போயிடும், என் மானமும் போயிடும். அப்புறம் கோவிந்தா கோவிந்தா தான். சொம்பு தூக்கிட்டு போக வேண்டியதுதான்.
Seetha, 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 Seetha.
ஏய் Priya, என்னாச்சுமா? ஏன் இப்படி டென்ஷனா கத்திட்டு ஓடி வர?
அத்த, குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னு நினைக்கிறேன்.
அச்சச்சோ.
நல்லா தூங்கிட்டு இருந்தவன் திடீர்னு எழுந்து பயங்கரமா அழ ஆரம்பிச்சிட்டான். வயித்து வலியா இருக்கும்னு நினைக்கிறேன்.
என்னக்கா சொல்றீங்க?
ஆ Seetha, நீ ஹரணிக்கு வயிறு வலிக்கிறப்போ நல்லெண்ணெய் தேய்ச்சி விடுவேல, வா, அது மாதிரி இவனுக்கும் கொஞ்சம் தேய்ச்சி விடு.
ஆ
வா வா வா.
Seetha போமா, போய் என்னன்னு பாரு.
ஆ சரிங்க அத்தை, நான் போய் எண்ணெய் எடுத்துட்டு வரேன்.
கொஞ்சம் சீக்கிரமா எடுத்துட்டு வாமா.
ஆ சரிங்க அத்தை.
ஐயோ, என் பையனுக்கு என்னாச்சுன்னு தெரியலையே, வயிறு வலியில துடிக்கிறான், அழுதுட்டே இருக்கான் அத்தை.
Priya, ஒண்ணும் இல்ல, ஏன் இப்படி டென்ஷனா கத்துற? அஜய்க்கு ஒண்ணும் ஆகாது, ரிலாக்ஸா இரு, புரிஞ்சுதா? இதோ Seetha வந்துருவா. இதோ வந்துட்டா.
அக்கா வாங்க போலாம்.
ஆ சீக்கிரமா போமா.
அத்தை, பாப்பாக்கு ஏதாவது?
போ. ஷோ, பாப்பாக்கு ஒண்ணும் ஆகாதுமா, போன்னு சொல்றல்ல. ஏய், குழந்தை மேல அழுதுட்டு இருக்கு, நீ என்ன அண்ணன் நட நடந்துட்டு இருக்கியா?
ம்
சீக்கிரமா போ.
ஆ போறேன் அத்தை.
ஐயோ, இந்த பொண்ணை புரிஞ்சுக்கவே முடிய மாட்டேங்குதுப்பா. என்ன பொண்ணோ. சுமித்ரா, நான் லாயர் கிட்ட போகணும். நாலரை மணிக்கு அப்பாயின்மெண்ட், லேட் ஆயிடக்கூடாது. நான் கிளம்புறேன். ஷோ, அந்த சர்டிபிகேட் எங்க வச்ச? கையில வச்சிட்டு இருந்த உள்ள வச்சிட்டேன் போல இருக்கு. நான் போய் எடுத்துட்டு வந்துடுறேன்.
என்ன ஆச்சுமா?
ஒண்ணு இல்ல அத்தை, எண்ணெய் தேய்ச்சி விட்டுட்டு இருக்கேன்.
ஆ.
ஐயோ, நான் சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்கா?
இருக்குக்கா.
இருக்குக்கா.
இந்த பாருங்க, நல்லா நடிக்கணும்.
சரிக்கா, நல்லா நடிக்கிறோம்.
சரிங்கக்கா.
ஐயோ அக்கா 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 இல்ல மேடம்னு சொல்லுங்க. நீங்க ரெண்டு பேரும் அங்க வந்து அக்கா கக்கான்னு சொன்னீங்கன்னா நம்ம மூணு பேரையும் கழுத்து பிடிச்சு வெளியில தள்ளிடுவாங்க.
சரிங்கக்கா.
ஐயோ,
Sorry sorry madam.
இத பாருங்க, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நீ பால்காரன் இல்ல, லாயர்.
ஆமாங்க, ஆமா ஆமா ஆமா.
நீ இஸ்திரி இல்ல, டாக்டர்.
ஆ
சரிக்கா, புரிஞ்சுதுக்கா.
ம் அப்புறம் அங்க இருக்கிற சித்ரா தேவிங்கிறவ பயங்கரமான வில்லங்க வில்லங்க புடிச்சவ. குறுக்க குறுக்க ஏதாவது கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்பா. நல்லா யோசிச்சு பேசணும், புரிஞ்சுதா?
ஆ ஆ சரி சரி.
ஆ ஆ ஆ
ஆ அதெல்லாம் சரிக்கா. இந்த நாடகம் எதுக்கு?
பாத்தியா, இந்த வக்கீல் கோட்டு போட்ட உடனே லாயர் மாதிரி கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டேன்.
இல்ல சும்மா தெரிஞ்சுக்கலாம்னு தான்.
என் பொண்ணு Priya வை தெரியும்ல?
ஆ, நல்லா தெரியுமே, ரொம்ப நாளா நான் பாத்துட்டு இருக்கேனே.
இத பாருங்க, என் மாப்பிள்ளைக்கு தோஷமா, அதனால குழந்தையே பொறக்கல. அதனால என் பொண்ணு ஒரு ஏழை குழந்தைய தத்து எடுத்திருக்கா. என் பொண்ணு வாக்குப்பட்ட வீட்டுல அவ அத்தை Chithra Devi ன்னு ஒருத்தி இருக்கா. அவ என் மக தத்தெடுத்த குழந்தை நல்லா இல்ல, அது நோஜா மாதிரி இருக்கு, தத்தெடுத்தது சரியில்லைன்னு சொல்லி என் மகளுக்கு வர வேண்டிய சொத்தை அப்படியே தடுத்து தடுத்து வச்சிருக்கா. என் புருஷன் வெளியூர்ல வேலை செய்யறாரு, வர்ற வருமானம் பத்தல. என் மகன் சரண் எதுலயும் தலையிட மாட்டேங்கிறான். நான் ஒரு பொம்பளை ஒத்தையில என்ன பண்ணுவேன்? அதான் நீங்க ரெண்டு பேராவது உதவி செய்வீங்கன்னு சொல்லி உங்ககிட்ட சொல்லிருக்க.
ம், ரொம்ப அநியாயங்க.
ஆமா ஆமா
பணக்காரங்க எல்லாருமே ஒரே மாதிரி தான் இருக்காங்க.
ஆமா ஆமா, வாங்கக்கா போலாம்.
என்னது?
Madam madam madam, ஆ yeah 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 yeah, வாங்க போலாம்.
ஆ, இது யா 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 யா, இத பாருங்க, பார்த்து ஜாக்கிரதை.
ஆ ஆ
அந்த வீட்ல இருக்கிற யாருக்கும் தெரியாத மாதிரி ரெண்டு பேரும் நடிக்கணும்.
ஆ ஆ ஆ
சரி.
இத பாருங்க, இந்த மாதிரி திருட்டு மொழி முழிச்சு என்ன காட்டி கொடுத்துறாதீங்க. பார்த்தா திருடனுங்க மாதிரி இருக்காங்க. ஐயோ, இவங்களை வச்சு நான் என்ன பண்ண போறேனோ. வாங்க, இங்க வந்து நின்னு என்ன யோசிச்சுட்டு இருக்கீங்க? இதான் என் பொண்ணு வீடு, தெரியுதா? வாங்க வாங்க. ஐயோ கடவுளே, இவங்க ரெண்டு பேரையும் பார்த்தா திருடனுங்க மாதிரி முழிக்கிறாங்க. இவங்களை வச்சு நான் என்ன பண்ண போறேனோ. ஐயோ.
என்ன பானுமதி, இப்படி திடீர்னு சொல்லாம கொள்ளாம வந்திருக்க?
சம்மந்திமா, இவரு வந்து இவரு டாக்டரு, இவரு வக்கீலு.
ஆ
இவங்க ரெண்டு பேரும் அனாதை ஆசிரமத்துல இருந்து வந்திருக்காங்க.
ஆ வணக்கம் மேடம்,
வணக்கம் மேடம். ஹாய் மேடம், நான் டாக்டர் பிரசாந்த்.
நான் லாயர் மகேஷ், ஆசிரமத்துல வேலை பார்க்குறோம்.
ஓ சரி, உள்ள வாங்க
ஐயோ வாங்க
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
வாங்க.
வாங்க வாங்க.
வணக்கம்மா.
வணக்கம்மா.
வணக்கம். யார் இவங்க?
இவர் டாக்டர், இவர் வக்கீல்.
யா யா
பானுமதி கூட்டிட்டு வந்திருக்கா.
ஓ,
உட்காருங்க.
உக்காருங்க உக்காருங்க.
ஆ thank you madam.
thank you.
உட்காருங்க.
சொல்லுங்க, என்ன விஷயமா வந்திருக்கீங்க?
சம்மந்திமா, நம்ம அஜய் எப்படி இருக்கான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக வந்திருக்காங்க இவங்க ரெண்டு பேரும்.
ஆ ஆமாம்மா ஆமா.
அஜய் எப்படி இருக்கான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு டாக்டர் வந்திருக்காரு, சரி. லாயர் எதுக்காக வரணும்?
சரி சம்மந்திமா, உங்களுக்கு தெரியாதா? இவர் தான் அஜயோட தத்து பத்திரத்தை ரெடி பண்ணவர்.
Yeah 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 yeah.
ஆமா சம்மந்தியம்மா, உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா நீங்களே இவங்க ரெண்டு பேர்கிட்டயும் கேட்டு தெரிஞ்சுக்கங்க.
Yeah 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 yeah.
Sir, இந்த தத்து பத்திரம்லாம் சட்டப்படி தானே இருக்கு?
ஆ, நல்லா கெட்டியா இருக்கும்.
ஐயோ
கெட்டியா இருக்குமா? என்ன கெட்டியா இருக்கும்?
ஐயோ தடிய, இவனோட எருமை புத்தி மாறவே இல்லை. கெட்டியா இருக்கிறதுக்கு அது என்ன பாலா? சம்மந்திமா, கெட்டியா இருக்குன்னா எல்லாம் சரியா இருக்கும்னு சொல்றாரு சாரு. அதாவது ஸ்ட்ராங்கா இருக்கும்னு சார் சொல்றாரு இல்லைங்க?
யா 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 யா. ஆமா, நான் இதை தான் சொன்னேன்.
ஓ சரி, இந்த ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் முடியறதுக்கு கொஞ்சம் நாளாகும்னு சொல்லுவாங்கல்ல, அது எப்படி இவ்வளவு சீக்கிரத்துல ரெடி பண்ணீங்க?
நான் நல்லா பாஸ்டா கறப்பேங்க. என் கை அவ்வளோ பாஸ்ட். யா
கரப்பீங்களா? என்ன கரப்பீங்க?
சம்மந்திமா, எல்லார்கிட்டையும் வேலைய நல்லா கறந்து கறந்து தத்து பத்திரத்தை ரெடி பண்ணேன்னு இவர் சொல்றாரு.
ஆமா ஆமா ஆமா.
சித்ரா, சும்மா சும்மா சந்தேகப்பட்டுக்கிட்டே இருக்காத. பாரு, பத்திரம் ரெடி பண்ண வக்கீலே வந்திருக்காரு. இவங்களையாவது சந்தேகப்படாம இரு.
லாயர் சார், இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கரெக்டா தானே இருக்கு?
கண்டிப்பா பாலை பார்த்தாலே தெரியுமே.
ஐயோ அட கடவுளே, எல்லாம் நல்லா போயிட்டு இருக்கும்போது இப்படி பண்றானே இவன். ஐயோ,
என்ன சொன்னீங்க? பாலை பார்த்தாலே தெரியுமா? நீங்க என்ன சொல்றீங்க?
அது சம்பந்திமா, அது பால் இல்ல, பத்திரத்தை பார்த்தா தெரியும்னு சாரு சொல்றாரு.
யா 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 யா.
என்ன Seetha, அஜய் தூங்கிட்டானா?
ஆமாக்கா, நல்லா தூங்கிட்டான். இனிமே பிரச்சனை இல்ல. நான் கிளம்புறேன்.
ம் Seetha இருமா, ஒரு நிமிஷம். எனக்கு பூ கட்ட வரல. இன்னைக்கு என்னமோ பூ வச்சுக்கணும்னு ரொம்ப ஆசையா இருக்கு. கொஞ்சம் பூ கட்டி தரியா?
ஏன் Priya இப்படி அவசரப்படுறீங்க? இப்ப இதுக்கு என்ன அவசரம்? எனக்கு சமையல் கட்டுல நிறைய வேலை இருக்கு. அதை நான் முடிச்சிட்டு வந்து அப்புறமா கட்டித்தரேன்.
Seetha, வீடுன்னா வேலை இருக்கத்தான் செய்யும், அது அப்புறம் பாத்துக்கலாம். நாம ரெண்டு பேரும் உட்கார்ந்து பேசி எவ்வளவு நாளாச்சு. ம், பூ கட்டிக்கிட்டே பேசலாம்ல தங்கச்சியில?
ஐயோ.
ம், வா வா உட்காரு. இவளை கீழே விட்டோம்னா அவ்வளவுதான், அம்மாவோட பிளான் எல்லாத்தையும் சொதப்பிடுவா. இவ வந்திருக்கிற லாயரையும் டாக்டரையும் பார்க்கவே கூடாது.